இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
4 மணி நேரம் தான் தூங்குறேன்னு சொல்றாங்க. நானும் நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு காலையில ஏதாவது சாப்பிட்டுட்டு படுக்கணும்னு யோசிப்பேன். ஆனா அவங்க பிரேக்ஃபாஸ்ட் பண்றதே 3 மணிக்கு தான் ஆகும். அப்ப நான் எப்போ சாப்பிட்டுட்டு எப்போ நைட் ஷிஃப்ட்டை திரும்ப ஆரம்பிக்கிறது?
இப்படி இல்லை, சம்பாரிச்சாதானே இவங்களை இது பண்ண முடியும், வளர்க்க முடியும். 3 வேளை செய்ய முடியல சார். சாமான் கழுவணும், எவ்வளோ வேலை இருக்கு. 3 வேளை செஞ்சா, ஒரு வேளை செஞ்சுட்டா ஒரு குழம்பு 2 வேளைக்கு வச்சுக்கலாம்ல. அவங்களுக்கு பிடிக்காது. காலைல டிஃபனு, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு சாப்பாடுனா நான் என்ன மனுஷியா மாடா? இப்போ ஏதோ ஒரு 2 வேளை செய்யறேன், அதுவே பெரிய விஷயம்னு நான் நினைக்கிறேன். இவங்க வந்து
அவங்களுக்கு 11:30 கிளாஸ் வந்துருவாங்க. கிளாஸை பார்த்துக்கிட்டே சாப்பாடை விட்டுருவாங்க. ஒரு சில டைம் சாப்பாடு கீழே கரிஞ்சிரும், குழம்பு கரிஞ்சிரும், இல்லை பொங்கி வந்து அந்த சாப்பாடு நொய்யு நொய்யுன்னு ஆயிடும். ஏதாவது ஒன்று மிஸ்டேக்.
சாம்பார் பிடிக்காது, காரக்குழம்பு பிடிக்காது. அப்புறம் நான் என்ன குழம்பு வைக்கிறது நீங்களே சொல்லுங்க. அந்த அம்மாக்கு எப்போ பார்த்தாலும் ஸ்பைசியாக செய்யணும். எனக்கு அது பிடிக்கல. நான் என்ன பண்ண முடியும்? எனக்கும் உடம்பு பார்க்கணும்ல. எனக்கு 40 ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தால் தானே என் உடம்பும் நல்லா இருக்கும். நான் இன்னைக்கெல்லாம் உட்கார்றேன், எனக்கு இடுப்பு வலிக்குது, கை வலிக்குது. கொஞ்சம் ஏஜ் ஆக ஆக எனக்கு இந்த கழுத்து நரம்புலாம் இழுக்குது. அது சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டாங்க.
வீட்டில் இப்போ நீங்கள் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறனால நான் ஒன்று கேட்குறேன். நீங்கள் எத்தனை நாள் சமைக்கிறீங்க, உங்கள் அம்மா எத்தனை நாள் சமைக்கிறாங்க?
அவ சமை.